நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்கள்.
ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello MGs. நம்மளோட வாழ்க்கையில் எத்தனையோ கோஸ்ட் ஸ்டோரிஸ் கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நம்ம சேனல்லே எத்தனையோ பேய் கதைகளை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கதைகள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேய் பிடிச்ச ஊர், பேய் பிடிச்ச மரம், பேய் பிடிச்ச வீடு, பேய் பிடிச்ச நபர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் கதைகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பட் பேய் பிடிச்ச கப்பலை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது கதை இல்லை நெஜோன்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்ககிட்ட தரேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு வருஷமாக உலகத்தோட ரேடார்ல இருந்தே காணாமல் போன ஒரு கோஸ்ட் ஷிப்பை பற்றி பார்க்க போகிறோம். அந்த கோஸ்ட் ஷிப்பில் ஒரு நபர் கூட இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களால் ஏற்றுக்க முடியுமா? ரெண்டு வருஷம் அந்த உலகத்தில் இருக்கிற கடலெல்லாம் சுற்றி இருக்குது. ஆனால் அந்த கப்பலோட ஓனர் யாருன்னு தெரியாது, அந்த கப்பல் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னு தெரியாது, அந்த கடல் அந்த கப்பல் வந்து எப்படி நடுக்கடலில் கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போயிருக்குன்னு தெரியாது. உலகம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருந்த யாருமே இல்லாத கப்பல், ஒரு கோஸ்ட் ஷிப்புன்னு சொல்லப்படுற கோஸ்ட் ஷிப் அல்டாவை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பேச போகிறோம். பட் அதுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்ககிட்ட தரேன். நீங்கள் வந்து ஹைவேல உங்கள் காரில் போயிட்டுருக்கீங்க, ஃபேமிலியோடு போயிட்டுருக்கீங்க, ஜாலியாக நைட் ரைடு போயிட்டுருக்கீங்க, நல்லா அப்படியே மழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த மழைக்கு நடுவில் காரில் வந்து ஹைவேல போகிறது ஒரு தனி சுகம். அந்த மாதிரி நீங்கள் ஃபேமிலியோட காரில் போயிட்டுருக்கீங்க, அப்படியே எல்லாரும் உள்ளுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கீங்க, ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்கீங்க, ஒரு இதமான பாட்டு ஓடிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே உங்கள் கார் போகிற ஸ்பீடுக்கே ஈக்குவலாக வந்து புதுசாக ஒரு கார் வந்து பெருசாக போயிட்டு இருக்குது உங்ககிட்ட. என்ன பண்ணுவோம்? முதல்ல வந்து ரேண்டமான கார்னு நினைப்போம். அப்படியே ஈக்குவலாக ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுறப்போ என்னடா இந்த கார் நம்மளுக்கு ஈக்குவலாக போகுதுன்னு சொல்லி அந்த சைடில் இருக்கிற அந்த காரை நீங்கள் பார்க்குறீங்க. அந்த மழைக்கு நடுவில் ஒரு விஷயம் ரியலைஸ் பண்ணுறீங்க, அந்த காருக்குள்ளே யாருமே இல்லை, அந்த காரு ரோட்டில் தனியாக ஓடிட்டுருக்குன்னு. என்ன மதனே சொல்கிற, கார் எப்படி தனியாக ஓடும், அதுவும் ஹைவேல எப்படி ஒன்று ஓடிட்டு இருக்குன்னு யோசிக்க தோணுதில்ல. இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லட்டுமா? Two thousand nineteen September three அன்னைக்கு ஹெச்எம்எஸ் ப்ரொடெக்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் கப்பல். இந்த கப்பல் வந்து கடலில், ரோட்டில் இல்லை, வீட்டில் இல்லை, கடலில், எண்ட்லெஸ் வாட்டர், கண்ணு கெட்டின தூரத்துக்கு நீர் மட்டும் இருக்கிற இந்த கடலில் இந்த ஹெச்எம்எஸ் ப்ரொடெக்டர் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் கப்பல் வந்து போயிட்டு இருக்குது. ஜென்ரலாக கப்பலில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பர்டிகுலர் சிஸ்டம் இருக்கும். அந்த சிஸ்டமில் வந்து கிட்ட எந்தெந்த கப்பல்கள் இருக்குங்கிறத வந்து பேசிக்காக ஜிபிஎஸ் மாதிரி தான் நம்ம மேப்பில் பார்க்குற மாதிரி வந்து அதில் கிட்ட எந்தெந்த கப்பல் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா எந்த கப்பலுமே இல்லை, ஒரு மாதிரி ஸ்மூத்தாக அமைதியான கடலில் அந்த கப்பல் மட்டும் அமைதியாக போயிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த கப்பல் முன்னாடி கொஞ்சம் தூரத்தில் இன்னொரு ஒரு கப்பல் தெரிய ஆரம்பிக்குது. இவங்க வேகமாக போய் மேப்பை பார்க்குறாங்க. மேப்பில் பார்த்தா இன்னொரு ஒரு கப்பல் கிட்ட இருக்கிறதே தெரியல. அப்போ அதுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கப்பலில் இருக்கிற எல்லா சென்சார்ஸும் இல்லை எல்லா சிக்னல் அனுப்புகிற டிவைசஸும் டவுன் ஆயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே இருக்கிற கேப்டன் என்ன பண்ணுறாரு, ஹெச்எம்எஸ் ப்ரொடெக்டரோட கேப்டன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட செயலர்ஸ் கிட்ட இந்த கப்பலை முடிஞ்ச அளவுக்கு அந்த கப்பல் கிட்ட போங்க, அந்த கப்பலில் யாராவது ஏதாவது பசியில் இருக்கிறவங்களா இருக்கலாம், அவங்களோட கட்டாய் வந்து உலகத்துல இருந்து காணாமல் போன ஒரு கப்பலாக இருக்கலாம், ஏதாவது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப்பல் வந்து அந்த கப்பல் கிட்ட போகுது. அந்த கப்பல் கிட்ட போகிறப்ப தான் ஒரு விஷயத்தை ரியலைஸ் பண்ணுறாங்க. அந்த கப்பலில் வெளியிலேருந்து இந்த கப்பல்லேருந்து அந்த கப்பலாக பார்க்குறப்போ அந்த கப்பலில் யாருமே இல்லை.
என்ன மதுன்னு சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் இவங்க அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க, சிக்னல் எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. இதெல்லாம் போயிட்டு இருக்கப்ப அந்த கப்பல் வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. அந்த கடலில் வந்து ட்ரிஃப்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த கப்பல் இன்னொரு டைரக்ஷனில் போயிட்டு இருக்குது. ஸோ அவங்களால அந்த கப்பலை கான்டாக்ட் பண்ணவே முடியல. பட் இந்த கப்பல் வந்து ஒருவேளை யாருமே இல்லாத ஒரு கப்பலாக இருக்குமோன்னு நினச்சி இவங்க வந்து ஒரு மூணு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க அவங்களோட ஃபோனில். ஏன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் நடந்த ஒரு விஷயம். என் முன்னாடி ட்விட்டர் இருக்குது. இது ஹெச்எம்எஸ் ப்ரொடெக்டர் அப்படிங்கிற கப்பலோட ட்விட்டர் அக்கௌண்ட்டை. அதில் வந்து September three two thousand nineteen அப்போ வந்து இந்த ஃபோட்டோவை போடுறாங்க. போட்டுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு இந்த மாதிரி கடலில் போயிட்டு இருக்கப்போ நான் சொன்ன சம்பவம் அதே சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கப்பல் நடுக்கடலில் யாருமே இல்லாமல் எங்கே போகுதுன்னே தெரியாமல் மிதந்துட்டு இருக்கிறத எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு மூணு ஃபோட்டோவை போடுறாங்க. இந்த மூணு ஃபோட்டோவை போட்டு இது என்னவா இருக்கும்னு கேட்குறாங்க. இது இன்டர்நெட்டில் உடனே வந்து நிறைய மீடியா அவுட்லெட்ஸ் எடுக்கிறாங்க, பயங்கர வைரல் ஆகுது. இது பல வருஷமாக பேசப்பட்டிருந்த ஒரு உண்மையான கோஸ்ட் ஷிப்பாக இருக்குமான்னு கேள்வியும் எழுப்புது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நிறைய டவுட் இருக்கும், மதனு கப்பல் வந்து எப்படி மதனு யாருமே இல்லாமல் போக முடியும், ஒரு காரு கூட யாருமே இல்லாமல் போக முடியாது, கப்பல் எப்படி போக முடியுங்கிற கேள்வியெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த கோஸ்ட் ஷிப்பு கோஸ்ட் ஷிப்புன்னு சொல்கிறேன், அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோஸ்ட் ஷிப் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று எக்ஸாக்டாக அந்த வார்த்தையில் இருக்கிற அதே அர்த்தம், அந்த கோஸ்ட் வந்து இருக்கிற ஷிப்பை வந்து கோஸ்ட் ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை யார் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னே தெரியாமல் இருக்கிறப்போ அதை பேய்கள் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கிற ஷிப்பை வந்து ஜென்ரலாக கோஸ்ட் ஷிப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிற ஷிப் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளையிங் டச்மன்கிற ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பைரேட்ஸ் ஆஃப் the கரீபியன்லாம் காமிப்பாங்க. கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு வந்து முன்னாடி ஸ்பானிஷோட நேவியில், அதாவது ஸ்பானியார்ட்ஸ் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களோட நேவியில் இருந்த ஒரு பர்டிகுலர் கப்பல் வந்து ஃப்ளையிங் டச்மன் சொல்லப்படுற ஒரு மித்தாலஜி, அதாவது பல வருஷமாக சொல்லப்படுற கதை, நம்பப்படுற கதை. இதை பார்த்தோன்னு சொல்கிறவங்க கூட நிறைய பேர் இருக்காங்க. இல்லை உண்மையிலேயே அப்படி இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறவங்க இருக்காங்க. பட் அதுக்கான சாட்சி இல்லை. ஸோ அந்த கதையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளையிங் டச்மன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் கப்பல், இதை வந்து பைரேட்ஸ் ஆஃப் the கரீபியன்லாம் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த ஃப்ளையிங் டச்மன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கப்பல் வந்து நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பானிஷோட ஸ்பெயினோட ஆர்மியில இருந்த இது நேவியில் இருந்திருக்கு. அப்படி இருந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வந்து அந்த மொத்த நேவி டீமும் வந்து அந்த ஷிப்பில் போயிட்டு இருக்கப்போ ஒரு லாங் வாயேஜ், ஒரு பெரிய டிராவல் பண்ணிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கப்போ ஒரு பர்டிகுலர் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து ஒரு யங்கான ஒரு கப்புள் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு அந்த அதாவது ஒரு பாய் ஃப்ரெண்டும் கேர்ள் ஃப்ரெண்டும் இருந்துக்கிட்டு எங்களுக்கு வந்து உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா, நாங்கள் இன்னொரு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்குறாங்க. அந்த கப்பலோட கேப்டன், அதாவது இந்த ஃப்ளையிங் டச்மன் அப்படிங்கிற கப்பலோட கேப்டனும் இருந்துக்கிட்டு ஓகே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரையும் உள்ளுக்குள்ளே ஏற்றிடுறாங்க. பட் அவங்கள ஃப்ளைட் அந்த ஷிப்புக்குள்ளே ஏற்றினதுக்கப்புறம் நாள் கணக்காக ட்ராவல் ஆகும், கரெக்டாக இன்ஃபேக்ட் மாச கணக்கில் ட்ராவல் ஆகும். அந்த டிராவல் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கேப்டனுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே பயங்கரமாக ஆசை வந்துடுது. அவங்க கப்பலாக இருக்காங்கன்னு கூட யோசிக்காம அந்த ஷிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொண்ணு மட்டும்தான், முழுக்க முழுக்க எல்லாருமே ஆண்கள் தான். ஸோ அந்த கேப்டன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக அந்த பொண்ணு மேலே அட்ராக்ஷன் அதிகமாகி அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டை வந்து கப்பல்ல இருந்து தூக்கில் மாட்டி விட்டு வெளியே தொங்க விட்டுட்டு அந்த பொண்ணை வந்து அடையணும்னு ஆசைப்படுறாரு. கூட கப்பலில் இருந்த அத்தனை பேரும் சேர்ந்து வந்து அந்த பொண்ணை அதுக்கப்புறம் நிறைய துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்துறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி நடந்த மாதிரி இருந்த ஒரு விஷயத்தில் வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு சாபம் விட்டுருச்சான். இனிமேல் இந்த கப்பலாக இருக்கட்டும் நீங்களாக இருக்கட்டும், ஒரு பொண்ணுக்காக தானே இவ்வளோ அலையிறீங்க, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக கடல்லையே சுற்றுவீங்க, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு பொண்ணும் கண் கண்ணிலே படமாட்டாங்க, நீங்கள் நிலத்திலே இறங்க முடியாது, இந்த கப்பலும் சரி நீங்களும் சரி வாழ்நாள் ஃபுல்லாக வாழ்நாள் ஃபுல்லான இந்த உலகத்தோட வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நீங்கள் கடல்லையே சுற்றிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் விட்டதாகவும், அதனால வந்து அந்த கப்பலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும் அந்த கப்பலாக இருக்கட்டும் ஒரு கோஸ்ட் ஷிப்பாக மாறிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் கடந்த நானூறு வருஷத்தில் வேர்ல்டு வார் ஒன்னாக இருக்கட்டும், வேர்ல்டு வார் டூவாக இருக்கட்டும், ஏன் பிரிட்டிஷோட அரச குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ஆமாம் நான் கூட பார்த்துருக்கேன், ஒரு டைம் நான் கடலில் போயிட்டு இருக்கப்போ ஃப்ளையிங் டச்மேனை பார்த்தேன்னு சொல்கிற கதைகள்லாம் இருக்குது. இது வந்து ஒரு type of ghost ghost ship. ஆனால் இப்போ பார்க்குறது அந்த கோஸ்ட் ஷிப் கிடையாது, இது மித்தாலஜி, which means கதைகள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற கோஸ்ட் ஷிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா is actually real. இது வந்து நடுக்கடலில் எடுக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த கப்ப இந்த கப்பலை வந்து மறுபடியும் நம்ம எப்போ பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழிச்சு பிப்ரவரி மாதம் அயர்லாண்டில் வந்து ஒரு பர்டிகுலர் பர்சன் இந்த இடத்துல ஜாகிங் போயிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த மலையோட ஓரத்தில் வந்து அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு பெரிய கப்பல், சாதாரண கப்பல் இல்லைங்க, மிகப்பெரிய ஒரு கப்பல், கிட்டத்தட்ட நூறு ட்ரக்கை இதுக்குள்ளே ஏற்றி நிறுத்துகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய கப்பல் வந்து அந்த இடத்துல கிடக்குது. நான் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு கப்பல் வந்து நடுக்கடலில் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த கப்பல் எப்படி அயர்லாண்டில் இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துச்சுங்கிற கேள்வி. இந்த கப்பல் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ் உருவாக்கப்பட்ட ஒரு பர்டிகுலர் கப்பல். இன்ஃபேக்ட் நீங்கள் இதை பார்க்குறப்பமே தெரியும் அது எவ்வளோ வந்து அதிகமாக காயப்பட்டு அடி வாங்கியதெல்லாம் பார்த்தா துரு பிடிச்சி போய் யாருமே இல்லாமல் இருக்கிற அந்த ஒரு கப்பல் வந்து எப்படி கடலில் வந்து வேற வேற இடங்கள்ல வேற வேற நொடிகளில் வந்து காணப்பட்டிருக்கு, வேற வேற ஃபிளாகோட பார்க்கப்பட்டிருக்கு. இந்த கப்பலுக்குள்ள யார் இருந்தாங்க, இந்த கப்பல் யாரோடதுன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளை எழுப்புது. அந்த கேள்விகளுக்கான பதில் உங்களுக்கு மட்டும் இல்லை. இதை முத முதல்ல ஜாகிங் பண்ண ஒருத்தங்க ஸ்பாட் பண்ணி அயர்லாண்டில் இருக்கிற போலீஸ் கிட்ட அலர்ட் பண்ணுறாங்க. மொத்த அயர்லாண்டும் இந்த கேள்வியை கேட்குது, இந்த கப்பல் யாரோடது அப்படின்னு. இந்த கப்பலில் சில க்ரூட் ஆயில் மட்டும் கிடைக்குது. அந்த எண்ணெய்கள் வந்து அரசாங்கமும் பெரிய பெரிய கம்பெனிஸும் ஹேண்டில் பண்ணுற எண்ணெய் வந்து ஒரு பெரிய கப்பல் கிட்ட எப்படி போச்சு, அதுவும் இவ்வளோ பழமையான கப்பல் கிட்ட எப்படி போச்சுங்கிற கேள்வியும் வருது. அந்த கேள்விக்கான பதிலை இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்சார்லாம் ஒர்க் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், கப்பலாக இருக்கட்டும் இல்லை ஃப்ளைட்டாக இருக்கட்டும், அது ஆக்ஷனில் இருக்கிறப்போ, கடலில் இருக்கிறப்போ, வானத்தில் இருக்கிறப்போ அதை பற்றி நம்மளால தெரிஞ்சுக்க முடியாது. பட் எப்படி வந்து ஒரு பர்டிகுலர் ஃப்ளைட்டில் வந்து பிளாக் பாக்ஸ் கிடச்சிருச்சுன்னா அதை பற்றின மொத்த டீட்டெயில்ஸும் கிடைக்குமோ, அந்த மாதிரி ஒரு ஷிப்புக்கு வந்து ஏஐஎஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பர்டிகுலர் விஷயம் இருக்கும். அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம், பேசிக்காக அதோட எக்ஸ்பென்ஷன். ஸோ இந்த ஆட்டோமேட்டிக் ஐடென்டிஃபிகேஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பர்டிகுலர் டிவைஸ் வந்து எல்லா ஷிப்புக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அயர்லாந்து போலீஸ் என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பெரிய கப்பல் வந்து பெர்மிஷனே இல்லாமல் திடீர்னு வந்து இங்கே வந்து கடல் ஒரு கரையை ஒதுங்கி ஒதுங்கி இருக்கு, இது யார் இருந்தாங்கன்னு எதுவுமே தெரியல, பயங்கர பாலடைஞ்சா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏஐஎஸ் ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ள வந்து க்ரூட் ஆயில் இருக்குது, எல்லாமே இல்லீகலான க்ரூட் ஆயில். ஸோ இந்த ஏஐஎஸ் ஸ்டடி பண்றப்ப உங்களுக்கு நிறைய டீடைல்ஸ் தெரிய வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ் வந்து முதல் முதல்ல உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கப்பலை வந்து உருவாக்குனவங்க யாருன்னு தெரியல, இந்த கப்பல் எங்க உருவாக்கப்பட்டுச்சுன்னு தெரியல, இந்த கப்பல் எதுக்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னு எந்த டீட்டெயிலுமே கிடைக்கல. ஆனால் இந்த ஏஐஎஸ்ல என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, எப்பப்போ இந்த ஏஐஎஸ் டிவைஸ் வந்து ஆன் ஆயிருந்துச்சோ இதை ஆஃப் பண்ணவும் முடியும். ஸோ ஆன் ஆயிருக்கிறப்ப வந்து இதுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ண முடியும். பேசிக்காக வந்து ஒரு ஃபோனை வந்து நம்ம இப்போ ஒரு ஃபோனை நீங்கள் இங்கே வச்சிருக்கீங்க, இங்கே ஆன் பண்ணிங்கன்னா இந்தியாவில் இது கடைசி ஆன் ஆச்சுன்னு தெரியும். மறுபடியும் நீங்கள் யூஎஸ் போயிட்டு நீங்கள் மறுபடியும் ஆன் பண்ணிங்கன்னா யூஎஸ்ல ஆன் ஆயிருக்குன்னு தெரியும், கரெக்டாக? அந்த மாதிரி உங்கள் ஃபோன் வந்து எங்கெங்கே போயிருக்குன்னு தெரியிற மாதிரி இந்த ஏஐஎஸ் வச்சு இந்த கப்பல் வந்து எங்கெங்கே போயிருக்குன்னு தெரிய வரும். ஸோ நைன்டீன் செவன்டி சிக்ஸ்க்கு அப்புறம் வந்து இந்த கப்பல் வந்து நிறைய பேர் கை மாறி இருக்கு அப்படின்னு தெரியுது. கடைசியாக ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பர்டிகுலர் நாட்டில் இருக்கிற ஒரு பர்டிகுலர் நபர் வந்து வாங்கியிருக்காரு இந்த கப்பலை. அது ஒரு ஷேடியான ஒரு பிஸ்னஸாக இருந்திருக்கு. அவரோட பேர் என்னன்னு நம்மளுக்கு தெரியலை. அவர் அந்த கன் கப்பலை வாங்கினதுக்கப்புறம் வந்து இந்த கப்பல் வந்து ஏஏஎஸ் பொருத்தப்பட்டிருக்கு. பொருத்தப்பட்டதுக்கப்புறம் தான் வந்து இதோட பேர் வந்து அல்டானும் வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி இது பல பெயர்களில் சுற்றி இருக்கு. அல்டாங்கிற பெயர் வைக்கிறதுக்கு அப்புறம் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் வந்து உலகத்தில் நிறைய இடங்கள்ல வேற வேற பெயர்களில் வேற வேற நாட்டுக்கு சொந்தமான, இந்தியா கிட்ட வரப்போ இது வந்து ஒரு இந்தியன் கப்பல்னு தன்னோட ஐடென்டிஃபிகேஷனை சேட்டலைட்டுக்கு கொடுக்குறது. இதே இது அமெரிக்கா கிட்ட போறப்போ இது வந்து ஒரு அமெரிக்கன் கப்பல்னு தன்னோட ஐடென்டிஃபிகேஷனுக்கு மாற்றி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு உலகத்தில் கிட்டத்தட்ட இருக்கிற ஒரு அஞ்சாறு கண்ட்ரிஸோட பேரை போட்டு இது அந்த நாட்டோட கப்பல்னு சொல்லிட்டு வேற வேற நேரங்களில் காணப்பட்டுட்டு இருக்கு. திடீர்னு பசிபிக் ஓஷன்ல அமெரிக்கன் கப்பல்னு காணப்படும், ஒரு இருபது நாள் முப்பது நாள் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து யூகே கிட்ட வந்து இது ஒரு பிரிட்டிஷ் கப்பல்னு ஒரு ஒரு மாசம் கழிச்சு சுத்திட்டு இருக்கும். எப்படி இங்கே அங்கே போச்சுனே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஏஐ சிஸ்டம் வந்து ஆஃப் பண்ணி ஆன் பண்ணப்பட்டிருக்கு தேவைக்கேற்ற மாதிரின்னு நம்மளுக்கு தெரிய வருது. அண்ட் இது வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, which means இதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் வந்து இல்லீகல் பிஸ்னஸோட கடலுக்குள்ள சுத்திட்டு இருந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த கப்பலை யூஸ் பண்ணவங்க எல்லாருமே இருந்துக்கிட்டு இல்லீகலாக எதையோ பண்ணியிருக்காங்க, ஆனால் என்னன்னு நம்மளால கண்டு கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பல் வந்து இப்படிலாம் போயிட்டு இருக்கப்போ ஒரு லாங் ஜேர்னி வந்து எடுத்திருக்காங்க. அந்த லாங் ஜேர்னி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெர்முடா ட்ரையாங்கிள் கிட்ட போயிட்டு இருக்கப்போ, அதாவது யூரோப்ல இருந்து அமெரிக்கன் கான்டினென்ட்டுக்கு டிராவல் பண்றாங்க. அப்படி டிராவல் பண்றப்போ பெர்முடா ட்ரையாங்கிள் கிட்ட வர்றப்போ இந்த கப்பல், பெர்முடா ட்ரையாங்கிள்ங்கிறதே ஒரு மித்து, பட் இது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அங்கே தான் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பலோட மொத்த சிஸ்டமே வந்து டவுன் ஆயிடுது. Which means அந்த கப்பலோட என்ஜின்னு சொல்லுவாங்கன்னா என்ஜின் ஆயிடணும், பட் மொத்த என்ஜின் மொத்த சிஸ்டமே வந்து பேசிக்காக டவுன் ஆயிடுது. இவங்க கிட்ட கப்பலில் வந்து மொத்தம் பத்து பேர் இருந்திருக்காங்க. அவங்களோட சாப்பாடாக இருக்கட்டும், அவங்களோட ரேஷனாக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமாக டவுன் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அந்த நேரத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படியாவது கான்டாக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ண நினைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அங்கே வந்து ஒரு ஹரிகேன் வேற வர ஆரம்பிச்சிருக்கு, ஒரு பெரிய புயல் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு நடுவில் யூஎஸோட கோஸ்ட் கார்டு இருந்துக்கிட்டு இவங்களை பத்து பேரையுமே வந்து அங்கேருந்து ஹெல்ப் பண்ணி காப்பாற்றிருக்காங்க. ஃபைனலாக அவங்க கிட்ட அவங்களால கான்டாக்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. இந்த பத்து பேரையும் வந்து இன்னொரு ஒரு நாட்டுக்கு வந்து அவங்க அங்கே யூஎஸ்க்கு வந்து அவங்க கொண்டு போயிட்டாங்க. இந்த கப்பலை வந்து ஆனால் அங்கேயே அபேண்டன் பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இந்த கப்பல் வந்து அந்த புயலையும் தாண்டி இருக்குதுன்னு அவங்களுக்கு டேட்டா கிடைச்சதுக்கப்புறம் இந்த கப்பலை வந்து நம்ம டாக் பண்ணணும், போர்ட்டு கிட்ட கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு டோ போட்டை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. பேசிக்காக டோ பண்ணி கொண்டு வரதுக்கு. ஆனால் ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டை இந்த பெரிய கப்பலை வந்து டோ பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கப்போ இந்த கப்பல் வந்து ஹைஜாக் பண்ணப்படுது. இந்த கப்பல் ஹைஜாக் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் தான் வந்து மொத்த உலகமே திரும்பி பார்க்குது, என்னடா கப்பல் ஹைஜாக் பண்ணுறாங்க, அது அமெரிக்கன் நேவி கிட்டேருந்து ஹைஜாக் பண்ணுறாங்கன்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இது டூ தௌசண்ட் எயிட்டீனில் நடக்குது. ரெண்டு வருஷம் இந்த கப்பலை யாருமே பார்க்க முடியல. மறுபடியும் பார்த்தது அயர்லாண்டில் வந்து அந்த ஜாகிங் பண்ணவங்க தான் பார்க்குறாங்க.
நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு டைம் நான் சொன்ன மாதிரி அந்த ஹெச்எம்எஸ் ப்ரொடெக்டர் அப்படிங்கிற ஒரு கப்பல் வந்து நடுக்கடலில் பார்த்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் இந்த கப்பலை ஓன் பண்ணது யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. இந்த கப்பலை வச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. இந்த கப்பல் வந்து எதுக்காக இன்னும் கடலில் சுற்றிட்டு இருந்துச்சுன்னு தெரியாது. எல்லாத்தையும் விட மிகப்பெரிய கேள்வி, இன்னைக்கு இவ்வளோ மாடர்ன் டே டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் ரெண்டு வருஷமா யாரோட கண்ணிலையுமே படாமல், ஏன்னா நிறைய ஷிப்ஸ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்குல்ல, அந்த ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ஸை தவிர எப்படி இது அமெரிக்கா கிட்டே இருந்து அயர்லாந்து வரைக்கும் எப்படி வந்துச்சு, அங்கேருந்து ஹைஜாக் பண்ணவங்க ரெண்டு வருஷம் இந்த கப்பலை வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் மட்டும் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ முடிகிறப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த கோஸ்ட் ஷிப், அதாவது அபேண்டன் பண்ணப்பட்ட ஷிப்பையும் நம்ம கோஸ்ட் ஷிப்புன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி சொல்லப்படுற இந்த கோஸ்ட் ஷிப்பில் வந்து உண்மையிலே என்ன பிஸ்னஸ் தான் நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரியா இல்லை ஹாரரான நம்மளுக்கே தெரியாத ஜானர் வந்து சில ஜானர்ஸ்லாம் அந்த உலகத்தில் இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்ல நீங்கள் லீவ் பண்ணுங்க. நாளைக்கு நான் உங்களை ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off. Love you all. Cheers. Take care. Bye. Cheers.